ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காரைக்குடியிலிருந்து சேலத்துக்கு குறைஞ்ச கட்டணத்தில் நாம் ட்ரெயினில் எப்படி பயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, போகிற வழியில் முக்கியமான ஊர்கள் என்னென்ன இருக்குது, அந்த ஊர்களில் நம்ம என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு நாள் டூர் நம்ம அரேஞ்ச் பண்ணி ஜஸ்ட் ஒரு விசிட் மட்டும் போயிட்டு வரணும் அப்படின்னா எந்தெந்த ஊர்களுக்கு நம்ம இந்த வழியில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், ரெண்டு நாள் அதாவது ஒரு நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எங்கே ஸ்டே பண்ணலாம், என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முக்கியமாக ஆன்மீக சுற்றுலா ஒரு நாள் போகிறவங்க அல்லது ஆன்மீக சுற்றுலா ரெண்டு நாள் போகிறவங்க அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைட் சீயிங் பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவில் முக்கியமான சில சைட் சீயிங் பிளேசஸையும் சொல்லியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். ஏற்கனவே நான் ஈரோடுக்கு ட்ரெயினில் எப்படி ரொம்ப குறைஞ்ச கட்டணத்தில் போகலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அதுதான் வீடியோவினுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ட்ரெயினில் போகிறது ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவும் நம்ம சேனலில் இனிமே வரக்கூடிய வீடியோக்களும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா ஊர்லேருந்தும் மற்ற ஊர்களுக்கு எப்படி போகலாங்கிறத படிப்படியாக ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இதுதான் வந்து இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். Train number zero one two six, இது காரைக்குடியிலிருந்து திருச்சிக்கு போகக்கூடிய பேசஞ்சர். காலையில் ஏழு அஞ்சுக்கு காரைக்குடியிலேருந்து கிளம்புது. இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா திருச்சிக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் போயிடலாம். ட்ரெயின் நம்பர் பதினாறு எட்டு ஒன்று ஒன்று, இது மயிலாடுதுறையிலிருந்து சேலத்துக்கு போகக்கூடிய ஒரு டெமு எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் திருச்சியில் ஒம்பது நாற்பதுக்கு வருதுங்க. ஸோ நம்ம ஒம்பது மணிக்கே நம்ம திருச்சிக்கு வந்துடுறோம். நாற்பது நிமிஷம் டைம் கேப் இருக்கு. ஸோ நீங்கள் அந்த நாற்பது நிமிஷத்தில் சாப்பிட்ற சாப்பாடு கட்டி கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஸ்டேஷன்லேயே சாப்பிட்லாம், இல்லை ஸ்டேஷன்லேயே ஏதோ ஹோட்டல்ஸில் வாங்கி சாப்பிட்லாம். நல்ல டைம் இருக்குங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேலத்துக்கு இந்த மயிலாடுதுறை டு சேலம் எக்ஸ்பிரஸில் நம்ம போகலாம். காரைக்குடியிலிருந்து சேலத்துக்கு ஆர்டினரி கட்டணமே ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. நீங்கள் டைரக்டாக காரைக்குடியிலிருந்து சேலத்துக்கு ஆர்டினரி கட்டணம்னு கேட்டு வாங்கிக்கோங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க ஆகுது. இதுவே மெயில் எக்ஸ்பிரஸாக இருந்தால் தொண்ணூத்தஞ்சு ரூபா கட்டணங்க. இதில் இப்போ இந்த மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன குழப்பங்கள் இருக்குதுங்க. நீங்கள் இதை சரியாக கவனிச்சுக்கோங்க. அதாவது ரயில்வே வெப்சைட்ஸில் இந்த ட்ரெயினுக்கு கட்டணம் ஆர்டினரி கட்டணம்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் ரயில்வே கவுண்டரில் எக்ஸ்பிரஸ் கட்டணத்துக்கான டிக்கெட்டை தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த குளறுபடி இருக்கு. நீங்கள் காரைக்குடியிலே டிக்கெட் எடுக்கும்போது ஆர்டினரி டிக்கெட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரயில்வே வெப்சைட் ஆர்டினரி கட்டணம் தான் வந்து திருச்சியிலிருந்து சேலத்துக்கு சொல்லி இருக்குது. ஸோ நம்ம காரைக்குடியிலேருந்து திருச்சிக்கு ஆர்டினரி ட்ரெயின், காரைக்குடியிலேருந்து சேலத்துக்கு மெமு எக்ஸ்பிரஸில் போனாலும் கூட ஆர்டினரி கட்டணம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ரயில்வே கவுண்டரில் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படியே அவங்க எக்ஸ்பிரஸ் கட்டணம்னு கொடுத்தாலும் கூட நமக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தாங்க ஆகும் காரைக்குடியிலிருந்து சேலத்துக்கு. திருச்சியிலிருந்து நம்ம சேலத்துக்கு எந்தெந்த வழியில இந்த ட்ரெயின் போகுது அப்படின்னா, கரூர் முக்கியமான ஸ்டேஷன், கரூர் வழியா இது போகுதுங்க. கரூர், நாமக்கல், சேலம். ஸோ நீங்கள் ஒன் டே ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருக்கிறீங்க, ஏதாவது பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் கரூர் வரைக்கும் போயிட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இதே ட்ரெயின் ரிட்டர்ன் வரும் பொழுது அந்த ட்ரெயின்லேயே நீங்கள் கிளம்பி வரலாம். அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் பிறகு சொல்கிறேங்க. கரூரில் நீங்கள் என்னென்ன கோயில்கள் பார்க்கலாம் அப்படின்னா, கரூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பசுபதீஸ்வரர் கோவில் நீங்கள் பார்க்கலாங்க. கரூர் சித்தரனோட வழிபட்ட ஒரு கோவில். சத்குரு சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளினுடைய சமாதி அமைந்திருக்கக்கூடிய நெரூருங்கிற இடத்துக்கு நீங்கள் போகலாங்க. ரொம்ப அமைதியான சூழல். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் உள்ள அமைதியாக இருந்து தியானம் பண்ணி உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த சூஸ் பண்ணலாம். அருள்மிகு கல்யாண வெங்கட்ரமண சுவாமி, இந்த கோயில் பெருமாள் கோயிலுங்க. கரூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. நீங்கள் அந்த கோயிலையும் விசிட் பண்ணலாம். புகழூர் பக்கத்தில் புகழிமலை அப்படின்னு ஒரு மலை, ரொம்ப ஃபேமஸான ஒரு சின்ன மலை குன்று இருக்குங்க. அதில் ஒரு முருகன் கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோவில். நீங்கள் அதையும் பார்க்கலாம். அப்புறம் அருணகிரிநாதரும் ஔவையாரும் பாடல் பெற்ற ஒரு முக்கியமான முருகன் ஸ்தலம் வெண்ணமலை அப்படிங்கிற இடத்துல கரூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. நீங்கள் அதையும் போய் வழிபடலாம். இதெல்லாம் வந்து நம்ம கரூரில் இருக்கக்கூடிய முக்கியமான வழிபடக்கூடிய கோவில்கள். ஒரு நாள் தான் நீங்கள் பிளான் சுற்றுலாவுக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா காரைக்குடியிலிருந்து கரூர் போயிட்டு திரும்பி கரூர்லேருந்து காரைக்குடி வரலாங்க ஒரே நாளில். அடுத்து நாமக்கல் போகலாங்க. இதே ட்ரெயினில் நாமக்கல் நீங்கள் போனீங்க அப்படின்னா பன்னெண்டு முப்பதுக்கு நீங்கள் நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிடலாங்க. நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. அதுக்கு ஆட்டோ கிடைக்கும், பஸ்ஸும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா பத்து ரூபாய் சார்ஜில் உங்களை பழைய பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருவாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டை சுற்றி உங்களுக்கு ஃபோர்ட் இருக்குது, நாமகிரி அம்மாள் கோவில், ஒரு குடைவரை கோவில் இருக்குது. புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாங்க. சுற்றி பார்த்துட்டு அன்னைக்கு நீங்கள் ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா நாமக்கல்லையே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் திருச்செங்கோடு போய் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டுட்டு வரலாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். நாமக்கல்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பஸ்ஸு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பஸ்ஸஸ் நிறையா இருக்குது. நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த ட்ரெயின் மதியம் ஒன்னே முக்காலுக்கு சேலத்துக்கு போகுதுங்க. ஒருவேளை நீங்கள் சேலத்தில் போய் கோயில்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா சேலத்துக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லாட்ஜில் ரூமை போட்டுட்டு அங்கேருந்து ஆயிரத்தி எட்டு சிவன் கோவில் பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி ஏழு சிவன் சின்ன சின்ன கோவில்கள், ஆயிரத்தி எட்டாவது சிவனுக்கு சுற்றி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிரைவேட் கோவில், நீங்கள் போய் அதை தரிசனம் பண்ணலாம். அடுத்து காலங்கி சித்தர் சமாதி கஞ்சமலை அடிவாரத்தில் இருக்குதுங்க. அது கூட நீங்கள் போகலாம். ஆனால் அமாவாசை டைம் போனீங்கன்னா ரொம்ப பாப்புலராக ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சேலத்திலேயே ரொம்ப முக்கியமான ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மாரியம்மன் ஸ்தலம் கோட்டை மாரியம்மன் கோவில். நீங்கள் அதையும் வந்து தரிசனம் பண்ணலாங்க. நீங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை விலை குறைவாக ரொம்ப தரமாக வாங்கணும் அப்படின்னா பேளுக்குறிச்சி சந்தைக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொல்லிமலை சரக்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொல்லிமலையில் விளையக்கூடிய பொருட்களை அங்கே பேளுக்குறிச்சிங்கிற இடத்துல சந்தை அமைச்சு வாரத்துக்கு ஒரு நாள் ரொம்ப விசேஷமாக வந்து நடக்குங்க சந்தை. இந்த சந்தையில் நமக்கு தேவையான சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், கசகசா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து விலை மலிவாக மட்டுமல்ல ரொம்ப தரமாகவும் வாங்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க, இந்த பேளுக்குறிச்சி சந்தைங்கிறது மளிகை சந்தைங்கிறது வருஷத்துல மூணே மூணு மாசம்தாங்க நடக்கும். அதாவது மாசி மாசத்திலிருந்து சித்திரை மாசம் வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், ஆங்கில மாதத்துல சொல்லணும் அப்படின்னா பிப்ரவரி கடைசி வாரத்திலிருந்து மே கடைசி வாரம் வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சந்தை மாலை ஆரம்பிச்சு சனிக்கிழமை காலை ஒரு பன்னெண்டரை மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் நடக்குங்க. ரொம்ப பிஸியான சந்தையா இருக்கும். உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களையும் அங்க விலை மலிவா மட்டுமல்ல ரொம்ப தரமாகவும் நீங்க வாங்கலாம்.
பேளுக்குறிச்சி போகணுன்னா ராசிபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணும்.
நீங்க வீக்கெண்டில் ஒரு சுற்றுலா ஒன்று பிளான் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு ரொம்ப சூட்டபிளான ஆப்டான இடம் எதுன்னா கொல்லிமலை தாங்க.
இந்த கொல்லிமலை போகிறதுக்கு நம்ம இதே ட்ரெயினில் மதியம் பன்னெண்டரை மணிக்கு நாமக்கல் போயிடுவீங்க. அங்கேருந்து ஒரு பஸ்ஸை கொல்லிமலைக்கு போகிற பஸ்ஸை பிடிச்சிங்க அப்படின்னா அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணி நாலரை மணிக்குள்ளே போயிடுவீங்க. நாலரை மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு காட்டேஜஸ் இருக்குது, லாட்ஜஸ் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தங்கிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங் அதை சுற்றி உள்ள ஏரியாக்களை சுற்றி பார்த்துட்டு மறுநாள் நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டியதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் இதே ட்ரெயினை பிடிக்கலாம். அல்லது ஈவினிங் கரூர் வந்து வேறு ட்ரெயினில் கூட நீங்கள் திருச்சி வந்து காரைக்குடிக்கு வந்துடலாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி நல்ல விஷயங்களோட சந்திப்போம். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.